Delta Weatherman Hemachander வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். பிப்ரவரி 11, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும், தமிழகத்தில் தற்போது நிலவக்கூடிய கடும் பனிப்பொழிவு மற்றும் பகல் நேர வெப்பநிலை வரக்கூடிய நாட்கள்ல தொடருமா, மழைக்கான வாய்ப்புகள் இருக்கா என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த சில வாரங்களாகவே பகல் நேரத்துல வெயிலும் இரவு அதிகாலை நேரத்துல பனிப்பொழிவும் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக அதிகாலை, காலை, முற்பகல் நேரத்துல மூடு பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படுகிறது. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் வறண்ட வடக்கு காற்று மற்றும் வறண்ட கிழக்கு காற்றின் ஊடுருவல் தமிழகத்தில் காணப்பட்டு வருகிறது. வளிமண்டலத்தின் வெவ்வேறு அடுக்குகள்ல நிலவக்கூடிய வறண்ட வடக்கு மற்றும் கிழக்கு காற்றின் காரணமாக தமிழகத்தில் மேலும் 2 வாரங்களுக்கு வறண்ட வானிலை தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. இரவு அதிகாலை நேரத்துல குளிரும் பனிப்பொழிவும் அதிகரித்து காணப்படும், மூடு பனிப்பொழிவும் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும் பகல் நேரத்துல சுளிர் வெயிலும் காணப்படும், தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. பகல் நேர வெப்பநிலை படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். தற்போதே தொடர்ந்து ஒரு வறண்ட வானிலையுடன் வெப்பம் தொடர்வதன் காரணமாக உணரும் வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. இந்த சூழல்ல மேலும் 2 வாரங்களுக்கு வறண்ட வானிலையுடன் வெப்பம் தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த குளிர் பனிப்பொழிவு இம்மாத இறுதி வரைக்குமே தொடர்வதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கு. இந்த சூழல்ல விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் சம்பா தாளடி பயிர்கள் அறுவடை பணிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். எந்தவித மழை இடையூறும் மழை அச்சமும் இன்றி இம்மாத இறுதி வரைக்கும் நீங்க அறுவடை பணிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அதே போல அறுவடை செய்த தானியங்களை உலர்த்தும் பணிகளில் ஈடுபடக்கூடிய விவசாயிகள் பகல் நேரத்துல முற்பகல் 10 மணிக்கு மேல் தெளிவான வானத்துடன் நல்ல வெயில் வரும். 3 அல்லது 4 மணி வரைக்குமே நல்ல வெயில் இருக்கும். அந்த சமயத்துல நீங்க உலர்த்தும் பணிகளையும் மேற்கொள்ளலாம். குளிர்கால பயிர்கள் விதைத்திருக்கும் விவசாயிகள் இந்த பனிப்பொழிவின் காரணமாக நோய் தாக்குதல் ஏற்படலாம். அதற்கு தேவையான முன்னேற்பாடுகளை செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போல பயிர்களுக்கு தேவையான நீரை பாய்ச்சும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மழை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதத்தில் மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. மார்ச் மாதத்தின் முதல் 2 வாரங்கள்ல கோடை மழை படிப்படியாக தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல மழை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. மார்ச் முதல் வாரத்துல மற்றும் இரண்டாவது வாரத்துல தமிழகத்தில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அது குறித்து வரக்கூடிய நாட்கள்ல பார்ப்போம். தற்போதைய சூழல்ல இம்மாத இறுதி வரைக்கும் அறுவடை விவசாயிகள் எந்தவித மழை அச்சமும் இன்றி நீங்க அறுவடை பணிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அதே போல உலர்த்தும் பணிகள் உள்ளிட்ட அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். மீனவர்களுக்கு எந்தவித எச்சரிக்கையும் இல்லை. நன்றி.